வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உலக அதிசயமான Giza பிரமிடை பற்றி யாரும் சொல்லாத யாருக்கும் தெரியாத சில அரிய தகவல்கள் பற்றி பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். Giza பிரமிடுன்றது 7 பழமையான அதிசயங்களில் ஒன்றுன்னு உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது கட்ட எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுங்களா? 20 இயர்ஸ் ஆச்சாமா. ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, சுமார் 1 லட்சம் பேர் வேலை பார்த்ததா சொல்கிறாங்க. பிரமிடுகளுக்குள்ள 3 முக்கிய அறைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. கிங்ஸ் சேம்பர், குயின் சேம்பர், அது இல்லாம மூலக்கூறு அறைன்னு ஒரு அறை இருக்காம். இந்த அறையை பத்தி இன்னும் முழுசா ஆராய்ச்சி பண்ண முடியல. அதுக்கு போறதுக்கான நிறைய மறைமுக பாதைகள் இருக்கிறதாகவும் பேசிக்கிறாங்க. இது ஆரம்பத்துல அந்த Giza பிரமிடை பார்த்தீங்கன்னா வெள்ளை அமைப்பா இருந்ததாகவும் காலப்போக்கில் அது அழிஞ்சிட்டதாகவும் சொல்றாங்க. Giza பிரமிடை பத்தின எந்த உண்மை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் பல அரிய தகவல்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.